Sardar Vallabhbhai பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் ஒற்றுமைக்கான ஓட்டத்தில் அனைவரும் பங்கேற்க பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்துள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி வரும் முப்பத்து ஒன்றாம் தேதி நாடு முழுவதும் ஒற்றுமைக்கான ஓட்டம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், நாட்டு மக்கள் இந்த ஓட்டத்தில் பங்கேற்று சர்தார் வல்லபாய் பட்டேலையும் அவரது ஒருங்கிணைந்த இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வையையும் கௌரவிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் சி pradhakrishnan வருகையை முன்னிட்டு திருப்பூரில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். இதை முன்னிட்டு திருப்பூரில் சி ஆர் பி எஃப் போலீசார் மற்றும் உளவு பிரிவு போலீசார் குடியரசு துணைத் தலைவர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகள் நடைபெறும் இடங்களில் ஆய்வு நடத்தினர். வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் மற்றும் டிடெக்டர் கருவிகள் மூலம் சோதனை மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து காவல்துறையினரின் பாதுகாப்பு ஒத்திகையும் நடைபெற்றது. மோந்தா புயல் சென்னைக்கு கிழக்கே நானூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாகவும் இப்புயல் நாளை இரவுக்குள் கரையை கடக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் அமுதா கூறியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த புயல் வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை காலை தீவிர புயலாக வலுப்பெற்று ஆந்திர கடலோர பகுதிகளில் மசூலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினம் இடையே காக்கிநாடாவிற்கு அருகே கரை கடக்கக்கூடும் என்று குறிப்பிட்டுள்ளார். புயல் கரையை கடக்கும்போது அதிகபட்சமாக மணிக்கு நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவித்தார். இதன் காரணமாக நாளை திருவள்ளூர் மாவட்டத்தில் மிக கனமழையும், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக அமுதா கூறினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இன்று காலை முதல் மழை பெய்து வருகிறது. காஞ்சிபுரம், செவிலிமேடு, ஓரிக்கை, வாலஜாபாத், சுங்குவார்சத்திரம், ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. விட்டுவிட்டு பெய்து வரும் இந்த மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஐந்து மாவட்ட கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை காரணமாக வைகை அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவான எழுபத்தோரு அடியில் எழுபது அடியை கடந்தது. இதனால் அணையிலிருந்து ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் மதுரை மாவட்டங்களில் உள்ள வைகை பூர்வீக பாசன நிலங்களுக்கு தண்ணீர் திறக்க நீர்வளத்துறை அரசாணை வெளியிட்டது. அதன்படி இன்று அதன் முதல் கட்டமாக அணையின் பிரதான மதகுகள் வழியாக வினாடிக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு மொத்தம் அறுநூற்று இருபத்தி நான்கு மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளது. இதனையடுத்து வைகை ஆற்றின் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் வாத்தலை அருகே தனியார் ஆம்னி பேருந்து வாய்க்காலுக்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் முப்பத்தோரு பேர் படுகாயமடைந்தனர். கும்பகோணத்திலிருந்து பெங்களூரு நோக்கி ஓட்டுநர் உட்பட முப்பத்தோரு பயணிகளுடன் தனியார் ஆம்னி பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. சேலம் நெடுஞ்சாலையில் சிலையாத்தி அருகே வந்தபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையோரத்தில் இருந்த வாய்க்காலுக்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதனால் அச்சமடைந்த பயணிகள் அலறி துடித்து கூச்சலிட்டனர். அவர்களின் அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் விபத்துக்குள்ளான பேருந்தில் சிக்கியிருந்த முப்பத்தி ஓரு பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். இந்த விபத்து தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நீலகிரி மாவட்டம் குன்னூரில் இந்திய ராணுவத்தின் மிகப்பெரிய போர்ப்படையான காலாட்படையின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் எழுபத்தொன்பதாவது காலாட்படை தினம் கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில் ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் தரையிறங்கிய முதல் படையான காலாட்படை வீரர்கள் ஸ்ரீநகரின் புறநகர் பகுதியிலிருந்து படையெடுப்பாளர்களை திருப்பி அனுப்பியதால் இந்த நாள் நாட்டில் தனித்துவமான நாளாக அமைந்தது. எழுபத்தொன்பதாவது காலாட்படை தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக நாட்டிற்காக உயிரை தியாகம் செய்த வீரர்களின் நினைவிடமான வெலிங்டன் ராணுவ மையத்தில் உள்ள தேசிய போர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போரில் உயிர் நீத்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு தலா இருபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் வழங்கப்பட்டது.